விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். திராட்சையில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய செவட்டை நோயை கண்ட்ரோல் படுத்துறதுக்காக புதுசாக வந்திருக்கக்கூடிய orondis ultra அப்படின்ற மருந்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது synenta கம்பெனிக்காரங்க தயாரிச்சிருக்காங்க. இது போன வருஷமேவும் மகாராஷ்டிராவில் இவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த மகாராஷ்டிரா பகுதியில் திராட்சைக்கு செவட்டை நோய்க்காக அடித்து ஒரு நல்ல கண்ட்ரோல் கிடைச்ச பிறகு அதை இப்போ தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த orondis ultra ரெண்டு மருந்து கலந்த ஒரு கலவையில் கொடுக்குறாங்க. Mandipropamidன்ற மருந்தும் Oxathiapiprolinன்ற மருந்தும் கலந்த ஒரு கலவையில் கொடுக்குறாங்க. ரெண்டுமே புது டெக்னிக்கல் எஸ்சி ஃபார்முலேஷனில் இருக்கும், அதாவது பால் மாதிரி கெட்டியாக இருக்கும். இது 280 மில்லி பேக்கிங்கில் கிடைக்குது. இந்த ஓரண்டிஸ் ப்ளஸ் மருந்தை ஒரு ஏக்கருக்கு 280 மில்லி பயன்படுத்தினா போதும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பேக்கிங் அளவே 280 மில்லிதே. அப்போது ஒரு ஏக்கருக்கு 280 மில்லி. நம்ம பகுதியில் திராட்சையில் ஒரு ஏக்கருக்கு 200 லிட்ரு தண்ணி பயன்படுத்துவோம். அதாவது 20 டேங்க் பயன்படுத்துவோம். 20 டேங்க்கு 280 மில்லியே போதும். நீங்கள் டேங்கோட அளவு கொஞ்சம் கூடுதலாகவோ குறையாக இருந்தால் அதுக்கு தகுந்த மருந்தோட அளவை வந்து எடுத்துக்கலாம். இந்த மருந்தை கருங்குடி தள்ளினது பிறகு 4 இல்லாட்டி 5 இலைகள் இருக்கிறப்ப பூவெல்லாமே வெளியே வந்திருக்கும். அந்த சமயத்தில் ஒரு தடவையும் தேக்கெட்டை போட்டு கால் பிரிஞ்சு பூ பொரியக்கூடிய அந்த சமயத்துலேயும் 2 தடவை தெளித்தா போதும். இது மட்டும் இல்லாமல் இந்த orondis ultra சிறப்பாக செயல்படுறதுக்காக ஒரு 5 விஷயங்கள் முன்வைக்கப்படுது. அதாவது இந்த மருந்தை பொறுத்தளவில் செவட்டை தெரியறதுக்கு முன்னாலேயே நம்ம அடிச்சிடணும். அப்படி அடிச்சிட்டோம்னா அடுத்தடுத்த இலைகளில் செவட்டை வந்து தெரியாது. இது 2 வகையில் வேலை செய்யும். சிஸ்டமிக் ஆக்ஷனாகவும் இருக்கும். ஏதாவது ஒரு பகுதியில் இலையோட ஒரு பகுதியில் மருந்து பட்டுச்சுன்னா அது எல்லா பகுதிக்கும் பரவ ஆரம்பிக்கும். டிரான்ஸ்மில்லர் ஆக்ஷனாகவும் வேலை செய்யும். இலையோட மேல் பகுதியில் மருந்து பட்டுச்சுன்னா அது கீழ்ப்பகுதிக்கும் அந்த மருந்து பரவ ஆரம்பிக்கும். இப்படி 2 வகையில் இந்த மருந்து வேலை செய்கிறதுனால நம்ம நோய் வந்து இலையோட எந்த பகுதியில் உட்கார்ந்தாலுமேவும் ஒரு அளவு கண்ட்ரோலை வந்து கொடுக்கும். இந்த ஓரண்டிஸ் அல்ட்ராவை பற்றி மூணாவதாக சொல்லக்கூடிய விஷயந்தே ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. கனமழை விழுகக்கூடிய காலங்களில் கூடவும் இந்த மருந்தை வந்து நம்ம தாராளமாக தெளிக்கலாம். அந்த மழையினால் இந்த மருந்து வந்து அடித்து போகாது. ரெண்டாவது, மழை விழுகக்கூடிய காலங்களில் நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறப்ப இலையில எப்படியும் தண்ணி இருக்கும். ஒரு சில சமயங்களில் பந்தலை ஆட்டி விட்டு கூடவும் நம்ம மருந்தை தெளிப்போம். அப்படி பந்தலில் ஆட்டி விட்டாலுமே இலையில அந்த ஈரப்பதம் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூடவும் இந்த மருந்தை வந்து தாராளமாக நீங்கள் தெளிக்கலாம். அதனால் அந்த ஈரப்பதம் இருக்கிறதுனாலையோ அல்லது மழை விழுகிறதுனாலையோ நம்ம தெளிக்கக்கூடிய மருந்துகள் வந்து எந்த விதமான பாதிப்பும் வராது. ஒரு முழுமையான கண்ட்ரோல் கிடைக்கும். அடுத்து நாலாவதாக சொல்லக்கூடிய விஷயம், இந்த ஓரண்டிஸ் அல்ட்ராவை தெளித்த பிறகு குறைஞ்சது ஒரு 15 நாளைக்கு நம்ம திராட்சை செடியில் புதுசாக செவட்டை விழுகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியமானதுன்னு சொல்லி தெரியல. நம்மளை பொறுத்தளவில் இந்த மருந்து தெளித்த பிறகு ஒரு 3லேருந்து 5 நாள் வரைக்கும் செவட்டை விழுகாமல் இருந்தாலே இது ஒரு நல்ல மருந்து.
அஞ்சாவதாக சொல்லக்கூடிய விஷயம், இந்த மருந்தை திராட்சை செடியில் தெளிக்கிறதுனால இலைகள் எந்த பாதிப்பும் அடையிறதில்லை. அடுத்து புதுசாக வளரக்கூடிய இலைகள் எந்த விதமான செவட்டை பாதிப்பு இல்லாமல் பச்சை கட்டி நல்லா வளரும். இந்த மருந்தில் இப்படிப்பட்ட ப்ளஸ் பாயிண்ட்கள் சில இருந்தாலும் மைனஸ் பாயிண்ட் சில இருக்குது. ஒரு ஏக்கருக்கான அளவு 280 மில்லி. அதோட விலைன்னு பார்த்தோம் அப்படின்னா 2900 கிட்ட வருது. ஒரு ஏக்கருக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு 2900 ரூபான்றது கொஞ்சம் அதிக விலை. இது எத்தனை பேருக்கு சாத்தியப்படும்னு சொல்லி தெரியல. அடுத்து இந்த மருந்தை வந்து செவட்டை நோய் தெரிகிறதுக்கு முன்னால் அடிச்சுக்கிட்டால் முழுமையான ஒரு கட்டுப்பாடு கிடைக்கும். செவட்டை விழுந்த பிறகு அடித்தா எப்படி கட்டுப்பாடு கிடைக்கும்னு சொல்லி தெரியல. இந்த மருந்து கொடுக்குறவங்க நம்பகமான synenta கம்பெனின்றதுனால விலை கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு செவட்டை கண்ட்ரோல் ஆனாலும் போதும்னு நினைக்கிறவங்க ஒரு தடவை வாங்கி அடித்து பார்க்கலாம். சரி நண்பர்களே, இது மாதிரியான விவசாய தகவல்களை தமிழில் தரக்கூடிய சேனல் இது அக்ரி இன்புட் தமிழ் சேனல். நான் மகேந்திரன். கடந்த 30 வருஷமாக உரம் பூச்சி மருந்து கடை நடத்திட்டு வரக்கூடிய ஒரு விவசாய ஆலோசகர். உங்களுக்கு இது மாதிரியான தகவல்கள் தமிழில் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏதேனும் தகவல் தேவை இருந்தாலும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.